நமஸ்காரம். குருவே சரணம். ஸ்ருதோஸ்மார்த்தாதிகம் கர்மணிகளும் ஏன சூத்திரதம் தஸ்மா சமஸ்த வேதார்த்தவதே விக்னஹே நமஹ. ஸ்ரீ பக்தாஞ்சநேய சுவாமி திருக்கோவில், புஞ்சரசந்தாங்கல், திருவள்ளுவர் குடியிருப்பு கிராமத்தில் ஒரு 5 வருடங்களுக்கு முன்பு ஒரு ஆஞ்சநேயர், அதாவது வானரம் சொல்லக்கூடிய அந்த குரங்கானது இந்த இடத்திலே இறந்து அதனுடைய பிரேதத்தை இங்கவே பிரதிஷ்டை பண்ணி அதன் மூலமாக இந்த சன்னதியானது இந்த இடத்திலே பிரதிஷ்டை பண்ணி சன்னதி உருவாக்கி இந்த இடத்துல வந்து பக்த ஆஞ்சநேயர்னு சொல்லி சுவாமி வழிபாடு பண்ணிட்டுருக்கா. இங்கே இருக்கக்கூடிய பக்தாலெலாம் இந்த ஆஞ்சநேயரை வந்து வழிபாடு பண்ணி விசேஷமான ஒரு பரிகார மூர்த்தியாக அந்த ஆஞ்சநேயர் இருக்கார். கல்யாணம் ஆகலை, சந்தான பிராப்தி, படிக்காத குழந்தைகள், இடம் சம்பந்தமான விஷயங்கள், வியாபார நோக்கம், உத்தியோகஸ்தானம், வீடு கட்டக்கூடிய அனுகூல்யெல்லாம் கிட்டணும் அப்படின்னு அந்த ஆஞ்சநேயர் வந்து பிரார்த்தனை பண்ணிப்பா. செந்தரம் வாங்கி கொடுப்பா, வெண்ணெய் காப்பு சாத்துவா, சந்தன காப்பு சாத்துவா, சீத்தாப்பழம் கொண்டு இந்த ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை பண்ணால் ரொம்ப விசேஷமானது. ஆஞ்சநேயருக்கு வளையல் கொண்டு மஞ்சள் குங்குமம்லாம் கொண்டு ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை பண்ணலாம். இப்படிலாம் பண்ணும்போது நம்ம என்ன காரியமாக நம்ம ஆஞ்சநேயர்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறோமோ அந்த ஆஞ்சநேயர் வந்து அதெல்லாம் பூர்த்தி பண்ணி கொடுப்பா. ரொம்ப விசேஷமான ஆஞ்சநேயர். இன்றைய நாளானது அனுமன் ஜெயந்தி. இந்த அனுமன் ஜெயந்தியில் இன்றைக்கி ஆஞ்சநேய சுவாமிக்கு காலையில் 8 மணி அளவில் மகா சுதர்சன ஹோமமும் மகா திருமஞ்சனமும் விசேஷமான மூலவர் அலங்காரம், அதனைத் தொடர்ந்து உற்சவர்லாம் அலங்காரம் பண்ணி இங்கே வீதி புறப்பாடு எல்லாம் உண்டு. வருடா வருடம் இங்கே இருக்கக்கூடிய கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த திருவிழானை ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டுருக்கா. இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு தனி சக்தி உண்டு. இந்த லோகத்தில் வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து அபரிவிதமான சக்தி உண்டுன்னு எல்லாம் பெரியவா சொல்லுவா, சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லும். அதுபோல் இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கும் ரொம்ப விசேஷமான சாணத்தியம் உண்டு. யாரெல்லாம் வாட்ட பிரார்த்தனை பண்ணாலும் அதுக்குண்டான விஷயத்த இந்த ஆஞ்சநேயர் பூர்த்தி பண்ணுவார்.